அனைத்து ஜீவராசிகளுக்கும் நாயகனாக விளங்கக்கூடிய பரபிரம்மமாக இருக்கின்ற சிவபெருமானுக்கு AnnaAbhishekam செய்து உயிர்கள் அனைத்தும் அன்னக்குறை இல்லாம இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்ட நாளே இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி திருநாளாகும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவன் கோயில் இருக்குன்னா முதல் நாளே போய் சிவபெருமானுக்குரிய அன்னாபிஷேகத்துக்கு அரிசி வாங்கி கொடுத்துட்டு வரலாம். அன்னாபிஷேக தன்னைக்கு கலந்து கொண்டு அன்னத்தால சுவாமிக்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரூபத்தை தரிசனம் பண்ணினா கோடி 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 நன்மைகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நம்முடைய பரம்பரைக்கே அன்னக்குறை அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. இந்த அபிஷேகம் செய்யக்கூடிய அன்னத்தை நீர்நிலையில கொண்டு போய் சேர்ப்பாங்க. அது நீர்வாழ் பிராணிகளுக்கும் இறைவன் அளிக்கக்கூடிய ஆசீர்வாதம், சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் அளிக்கக்கூடிய அருளாகவும் அது அமைகிறது. இப்ப கோயிலுக்கு எங்களால போக முடியலமா, வீட்டுல இருந்தே நாங்க கும்பிட்டுக்கலாமா அப்படின்னு கேட்கிறவங்க தாராளமாக வழிபாடு பண்ணலாம். வீட்டுல நீங்க லிங்கம் வச்சிருக்கிறீங்க.